ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக போக்குவரத்து துறையில் இவர்களுக்கு மட்டும் இலவசமாகவே Bus பயணம் செய்யலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த இலவச பயணம் யாரெல்லாம் செய்யலாம், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும், ஸோ இவங்க எப்படி இலவசமாக பயணிக்க முடியும், எந்த பேரில் பயணிக்கலாம் அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளும் இட ஒதுக்கீடுகளை அளிக்கப்பட்டு வருது. இதை தவிர மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னையில் மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் இருசக்கர நாற்காலிகளில் செல்ல ஏதுவாக புதிய பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் தமிழகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்து கட்டணத்தில் 75% சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்வை மாற்றுத்திறனாளிகள் தங்கள் ஏறும் இடத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம். அதற்கு மேலே உள்ள தூரங்களுக்கு 75% கட்டண சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. மீதி 25% கட்டணம் மட்டுமே செலுத்தினால் போதும். இதை தவிர மாற்றுத்திறனாளிகள் ஏறி பயணிக்க ஏதுவாக புதிய பேருந்துகள் வாங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் நம்பிக்கை வார்த்தைகளை தெரிவித்து வருகிறார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட சூழலில் இன்னொரு அதிரடி அறிவிப்பையும் வெளியாகியுள்ளது. அதன்படி பழைய பயண அட்டையை காண்பித்து பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் பயணிக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆல்பி ஜான் வர்கீஸ், கிளை மேலாளர் உள்ளிட்டோருக்கு சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உள்ளிட்டோருக்கு அரசு பேருந்துகளில் பயணிப்பதற்கான கட்டணமில்லா பயண அட்டையை இணையதளம் வாயிலாக வழங்கும் பணிகளை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக மாநகர பேருந்துகளில் செயல்படுத்தப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான வசதியை கடந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் 2024 2025ஆம் ஆண்டுக்கான பயண அட்டையை இணையதள வாயிலாகவே மாற்றுத்திறனாளிகள் பெறும் வரை கடந்த மாதம் மார்ச் 31ஆம் தேதி வரை செல்லத்தக்க பயண அட்டையை வைத்திருப்பவர்கள் ஜூன் 30ஆம் தேதி வரை பயணம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல இணையதளம் வாயிலாக பெறப்பட்ட பயண அட்டை வைத்திருப்பவர்களையும் பேருந்துகளில் பயணிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும், இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றி அனைத்து நடத்துனர்களும் மாற்றுத்திறனாளிகளிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும், எந்தவித புகார் வராத வண்ணம் பணிபுரிய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ மார்ச் 31ஆம் தேதி வரை செல்லக்கூடிய இந்த இலவச Bus பயண அந்த பயண அட்டையை நீங்கள் வந்து ஜூன் 30ஆம் தேதி வரை பயணத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இலவசமாகவே நீங்கள் வந்து பயணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 100 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து பயணிக்க இலவசமாக பயணிக்கலாம். ஸோ இதுவே 100க்கு மேலே நீங்கள் வந்து பயணிக்கணும்னு நினச்சினாக்கா 75% வந்து உங்களுக்கு இலவசமாக பயணம் செஞ்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய 25% மட்டுமே நீங்கள் வந்து கட்டணம் செலுத்தினால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் உங்களுக்கான இலவச Bus செப்பரேட்டாக உங்களுக்கு மட்டும் மாற்றுத்திறனாளி மட்டுமே இயக்கக்கூடிய வகையில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் ஊர்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.